பிள்ளை இன்னைக்கு அடிச்சாலும் அடிச்சு கொண்டு போடான்னு சொல்லி அந்த வீட்டை சுத்தி அம்பிட்டு வேற நிக்காங்க.
ஆமா. சரி.
இதை அறிந்தால் அம்மா லட்சுமி இசக்கியானவா இவனை ரொம்ப உயர்த்தி தாளாட்டி பாடணும் என்று ஒரு தொட்டில கட்டி கள்ளி கொப்பை இடுக்கி குழந்தையா கொண்டு வந்தாளா.
ஆமோ என்று ஆமா. ஆமா.
அந்த குழந்தைய தொட்டிலே போட்டுக்கொண்டு புருஷனை ரொம்ப உயர்த்தி பாடுற மாதிரி பாடுனா.
ஆமையா. எப்படி?
ஆறாரோ ஆரீராரோ
ஆரீரோ
ஆரே ஆரிராரோ
ரரோ ராரோ ராரோ
ராரீராரோ ராரா.
ஏ
அப்ப சேலத்தில கூடாரம் சேலத்தில கூடாரம் உங்க அப்பாக்கு சீனி முட்டை வியாபாரம்.
அரோ ராரே ஆரோ
அங்க சீனரை கவித்த கூட உங்க அப்பா சிமிக்கி முட்டை வாங்கி வா.
வாரோ
கொள்ளத்தில கூடாரம் உங்க அப்பாக்கு கொத்தமல்லி வியாபாரம்.
அரோங்கோடாரோ அரயாபாரோ உடவித்த உட ஆரோ
கொத்தமல்லி வித்த கூட கொலுசு வாங்கி வருவார. மதுரையில கூடாரம் உங்க அப்பாக்கு மல்லிகை போயாவா.
ஆரோ ஆரோ
மல்லிகை பூ வித்த கூட உனக்கு மணி கொலுசு வாங்கி வா.
ஆரோ.
மதுரையில கூடாரம் உங்க அப்பாக்கு மல்லிகைப்பூ வியாபாரம்.
ஆமா ஆமையா.
மல்லிகைப்பூ வித்தவுடன் மகளே உனக்கு மணி கொலுசு வாங்கி வரா.
வாங்கி வருவாரு.
கொல்லத்தில கூடாரம் உங்க அப்பாக்கு கொத்தமல்லி வியாபாரம்.
ஆமா. ஆமா ஆமையா.
கொத்தமல்லி வித்தவுடன் உனக்கு கொலுசு வாங்கி வருவார் என்று உயர்த்தி அம்மா இசைக்கு தாளாட்டு பாடினாலா.
ஆமா ஆமா சாமி. ஆமா.
இந்த 70 விட்டு கரையாளர்களும் கேட்டார்கள், அட சண்டாளா, இப்பேற்பட்ட பொண்டாட்டிய வச்சு வாழ மாட்டேங்கன்னு சொல்லுதானே.
கேட்டார்கள். என்ன? ஆமா. ஆமா.
அதனால் 70 விட்டு கரையாளர்களும் இன்னும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைத்து கொண்டு வீட்டுக்கு சென்று விட்டார்கள்.
ஆமா. ஆமையா.
அப்பதான் அம்மா முப்பந்தனா இசக்கியமா நினைக்கா.
ஆமா ஆமையா.
அடுப்புல உல வைக்கிற மாதிரி பெரிய பானையை வச்சா தண்ணியை ஊத்துனா அம்மா காலை நீட்டி தீயா கொளுத்துதா.
சரி. ஏ அப்பா.
அரிசியை களைஞ்சு போட்டால அரிசியை களைஞ்சு போட்டு கையை விட்டு வெந்துட்டான்னு பாக்கா.
சரி. சோறு வெந்துருதான்னு கையை விட்டு பார்க்கா.
இதை கண்டான ஆனந்தன் செட்டியாரோ, இதை கண்ட பொழுது ஆனந்தன் செட்டியாருக்கு சிறு குடல பெருகுடல திங்கி, பெருகுடல சிறு குடல திங்கி அந்த ஆனந்தன் செட்டியார வதம் முடிக்க இதுதான் சமயம் என்று எங்க முப்பந்தளம் இசக்கியம்மா சாம நடு சாம சதி சாம வேலையில வார பல்லவா புடுங்குவாள சோழாயுதமா மாத்துவா ஆனந்த தொண்டையில
ஆமா. ஆமையா. ஆமோ. ஆமையா. ஆமையா. ஆமோ. புடுங்குவாள மாத்துவாள மாத்துவாள இல குத்துவாளா
அம்மா மணி கொடல
உருகுவாளா
அவ மாலையாக
போடுவாளா
ஆனந்த செட்டியார
அர செட்டியார செட்டியார இசக்கி அம்மா ஏ செட்டியார.
செட்டியார மதம் முடித்தார் ஆனந்தன் செட்டியார மதம் முடித்த வேளையில என் முப்பந்தள இசக்கி அம்மா நம்ம ஆனந்தன் செட்டியார மதம் முடித்தாச்சு.
ஆமா ஆமோ
ஆனந்தன் செட்டியாருக்கு உத்தரவாதம் கொடுத்த அந்த 70 விட்டு கரையாளர்களையும் மதம் முடிக்க வேண்டும் என்று
ஆமையா ஆமோ
ஆனந்தன் செட்டியார் இடுப்புல வச்சார வேமின் பத்திரத்தை, அந்த பத்திரத்தையும் கையில எடுத்து அம்மா அடுத்த அவதாரம் என்ன அவதாரம் செய்தா, இப்படியே போனா கரையாளர்கள் நம்மளை கண்டா நம்மனு தெரிஞ்சிரும்.
ஆமா ஆமையா. என்னம்மா? ஆமா
அதனால் முப்பந்தளம் இசக்கி அம்மா ஆனந்தன் செட்டியாருக்கு அம்மாவாக வேடம் கொண்டு
ஆமையா ஆமோ
எங்க முப்பந்தளம் இசக்கி அம்மா ஐயா ஐயா வேங்கரையாளர் அடியாளோட வார்த்தைகள் ஐயா கரையாளர்களே, என் மகன் இங்க வந்ததை பாத்தீங்களா?
ஆமையா ஆரே ஹலோ. என்ன என்ன என் மவன் ஆனந்தன நீங்க கண்டியலா?
ஆமா வந்தாரு. நீதான் ஆனந்தன் செட்டி அம்மாவா?
அதானே அதானே.
நீதான் ஒரு பொம்பளையா?
என்ன என்ன என்ன
புருஷன் பொண்டாட்டியை இப்படி பிரிச்சு வச்சிருக்கிய?
அவர் ரெண்டு பேரையும் சேர விடாம ஆக்கிட்டு.
புருஷன் பொண்டாட்டியும் நான் பிரிச்சு வச்சிருக்கேனா?
அதானே அதானே.
அம்மா மாத்து சுருவத்துல எப்படி கேக்கா?
எப்படி கேட்க பாத்தீங்களா?
புருஷன் பொண்டாட்டியை நான் பிரிச்சு வச்சிருக்கேனா?
அதானே அதானே.
என் மகனுக்கு இன்னும் கல்யாணமே முடியலையே ஐயா.
ஐயா ஆமா.
கல்யாணம் முடியலையா? அப்படி கல்யாணம் முடிஞ்சிருன்னு சொல்லி அவன் வீட்டுக்காரியோட அம்பல சாவடியில நேற்று இரவு நாங்க அம்பல சாவடியில தங்க வைத்திருந்தோம்.
ஆ சரி.
ஐயா கரையாளர்களை அங்க வீட்டுல போய் பாருங்க என்ற அம்பல சாவடியிலே 70 கரையாளர்ல ஒரு கரையாளர் மட்டும் காட்டுக்கு விவசாயம் செய்வதற்கு போய்விட்டார்.
என்னய்யா அங்க போய் பாருங்க ஆ ஆமா ஆமா ஆமா
அவர் தான் நாட்டாம.
ஆ
அவர் போன வேளையிலே 69 கரையாளர்களும் வீட்டிற்கு வந்து அம்பல சாவடியை திறந்து பார்த்தார். ஆனந்தன் செட்டியாரு
ஆமா
ஆ
மாண்டு மடிந்து கிடக்கும் படுகளத்தை கண்டார்.
ஆமோ
இதை கண்ட 69 கரையாளர்களிடம்
ஆமா
சரி.
ஆனந்தன் செட்டியாருக்கு அம்மாவா வந்தாலே அம்மா நீலி எசக்கி,
ஆமா
எசக்கி
என் மகன் இப்படி மாண்டு மடிந்துட்டானே,
ஆமோ
இதுக்கு உத்தரவாதம் கொடுத்த நீங்க 69 கரையாளர்களும் இனி இருக்கணுமா இந்த நாட்டில?
ஆமா
அப்ப 69 கரையாளர்களும் மனதுல நினைச்சாங்க, இனிமே அந்த நீலி வந்தா நம்மளை கொண்டாலும் கொண்டிடுவா.
ஆமோ சரி.
ஆமா
அதனால 69 கரையாளர்களும் அவ கையிலே நாம சாவதை விட நாமளே மாண்டு மடிந்திட வேண்டும் என்று அக்கினி யாகத்தையும்
ஆமையா விட என்று
ஏ அவலக்கால
வளர்க்கார அக்கினியே இறங்குதார.
இறங்குதாரே.
69 கரையாளர்களும் அக்கினியில் இறங்கி மாண்டு மடிந்தார். மரணலோகம் சேர்ந்தார்.
ஆமாவையோ
அப்ப முப்பந்தாலும் இசக்கியம்மா நினைக்க, இனி ஒரு ஆள் இருக்காரு நாட்டாம தில்லை கோனார் மட்டும் இருக்காரு, அவரையும் வதம் முடிக்கணும்.
என்ன என்னம்மா? ஆ ஆமா.
அவரை போய் வதம் முடிக்கணும்னா எப்படி போகணும்?
எப்படி போனோம்?
அந்த தில்லை கோனாருக்கு ஒரு மகா இருக்கா, அவ பேரு வெள்ளையம்மா.
ஆமா. வெள்ளையம்மா.
அப்பாக்கு சாதம் கொண்டு போதுமேறி அம்மா இசக்கியம்மா ஒரு வெள்ளையம்மாள் என்ற ஒரு பெண் சொர்வம் எடுத்து கள்ளிப்பாலை கறந்தா கட்டி தயிரா கடைந்தா.
ஆ எடுத்து கடைந்தா.
கள்ளி பாலுக்கும் பழைய சோறுக்கும் கள்ளிப்பாலை கறந்து கட்டி தயிரா வச்சிருக்கா.
ஆமா. சரி.
மழை நார்த்தங்க ஊறுகா தேங்காய் துவையில அரைத்து எங்க நீலியான இசக்கி அம்மா அந்த நாட்டாம தில்லை கோனார் மகளாக இருக்காளா வெள்ளையம்மா.
ஆமா. ஆமையா. ஆ ஆமா.
அந்த வெள்ளையம்மா சுருவம் கொண்டு அங்க நாட்டாம தில்லை கோனாரு உழவு உழுதுகிட்டு இருக்காரு.
ஆமோ. சரி. ஆமா.
அப்படி உழவு உழுதுகிட்டு இருக்கும்போது முக்காச்சாதான் கிடக்கு.
சரி.
அது கணக்கு முன்ன கூட்டி சோறு கொண்டு போயிட்டு அப்பா அதை சாப்பிடு.
ஆ சாப்பிடுப்பா ஏப்பா.
இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அம்மா பழைய சோறையும் கள்ளிப்பாலை கறந்து வச்சு கட்டி தயிரா இருக்க அதையும் கொடுத்து தேங்காய் மழை நார்த்தங்காய் ஊறுகாயும் கொடுத்தா.
சரி. சரி.
இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அம்மா வெள்ளையம்மா, நேத்து நம்ம ஊருக்கு அம்பலச்சாவடியில ஆனந்தன் செட்டியாரும் மனைவியும் வச்சிருந்தவங்க உயிரோட இருக்காங்களா?
கொடுத்தா. என்ன என்ன? ஆமா. அவன் இருக்காங்களா?
எப்ப அந்த கதையான் கேட்டேன்.
அந்த கதையாங்க கேட்க.
அவன் பொண்டாட்டி கிடையாதான், ரெண்டு பேரும் மாண்டு மடிந்து விட்டாங்க.
ஆமா.
இதை அறிந்த 69 கரையாளர்களும் மாண்டு மடிந்து விட்டார்.
ஆமா சாமி.
இனி நீ மட்டும்தான் உயிரோட இருக்க.
ஆமோ.
அந்த நீலி வந்தாளானா என்னையும் கொன்னாலும் கொன்றிடுவா.
ஆமா.
அந்த தில்லை கோணாரானவர் அந்த இனி நாமல் இருக்கக்கூடாது என்று நான் எப்படி அம்மா சாக அண்ணா கிடக்கோர் அந்த கலப்பை, அந்த கலப்பை முறை எடுத்து வாங்கி நீ குத்தி செத்துடலாம் என்று அங்க வெள்ளையம்மா வடிவத்தில் இருக்கும் நீலியான இசக்கியானவர் சொன்ன பொழுது அப்ப அந்த நாட்டாமை தில்லை கோணாரானவர் கலப்பகத கையில எடுக்கார், கையில எடுக்கார், வாங்கி குத்துதா தில்லை கோணார்.
ஆமா. ஆமையா. எப்படி? ஆமா. ஆமோ. ஆமையா. ஆமா சாமி. கையில் எடுத்தா. கையில் எடுத்தா. ஆமா. கையில் எடுத்தா. வாரா.
70 வீட்டு கரையாளர்களும் கொன்று விட்டோம். அவங்க வீட்டுல இருக்காங்களா பொம்பளையாளு, அவங்களையும் கொல்லணும், அவங்களுக்கு வாரிசே இல்லாம இருக்கும் அந்த பிள்ளையும் அழிக்கணும் என்று எங்க நீலியான இசக்கி அம்மா மறு அவதாரம் எடுத்து அவள் எப்பேற்பட்ட அவதாரம் எடுத்து வாராளானா அந்த நீலியான இசக்கியானவா கள்ளி குப்ப பாலா கறந்து ஒரு பால் விற்கும் பாட்டி போல் வருகிறாள் அம்மாள் முப்பந்தல இசக்கி அம்மா.
ஆமா. சரி. ஆமையா. ஆமா. எப்படி? ஆமையா. கறந்தாள். ஆமோ.
அந்த பழகநல்லூரில அந்த 70 வீட்டு கரையாளர்கள் வீட்டிலையும் அம்மா அம்மா அம்மாவே, அம்மா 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 அடியாளோட வார்த்தைகள் பால விற்கும் பாட்டி போல வாராளே நீலியம்மா.
ஆமா. ஆமையா. ஏ அம்மாவே. அம்மா.
ஏ அம்மா, யாதவ குல பெண்மணிகளை 70 வீட்டு கரையாளர்களா ஆண்கள் எல்லாம் ஆண்டு விட்டார்.
என்ன என்ன என்னம்மா? ஆமா.
அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் பால் கொண்டு வந்திருக்கேன். இந்த பாலை உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்கன்னு சொல்ல பாலை வாங்கி அந்த யாதவ பெண்மணிகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்க கள்ளிப்பால் குடித்த மகிமையினால பச்சை இள குழந்தைகள் மாண்டு மடிந்தது.
சரி. ஆமோ. ஆ. ஆமையா. ஆமா. ஆமா.
பச்சை பிள்ளைகளை கொண்டாச்சு.
சரி.
அந்த யாதவ பெண்கள் எல்லாம் எப்படி கொல்ல?
இந்த பொம்பளையில புள்ள எப்படி கொல்ல?
அதனால் நீலியான இசக்கியம்மா அடுத்து ஒரு விரவி எப்படி எடுக்கலானா கள்ளிப்பாலை கறந்து தயிரா கடைந்தா தயிர் விற்கும் வியாபாரி போல் அந்த நல்ல சொருவ கொண்டு நீலியான சக்கியம்மா பழகநல்லூர் தன்னதியில அம்மா இந்த தயிரை ஊத்தி ஒரு கிளாஸ் அரிசி பொங்கினாலும் நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
என்னம்மா? எப்படி கடைந்தா வந்து ஏமா என்ன சாப்பிட்டுக்கிடலாம்.
அதனால இந்த கள்ளிப்பாலை கறந்து அம்மா தயிரா கொடுத்தாளா அந்த பழகநல்லூர் மக்களையே அத்தனை பேரையும் அழைத்தா.
கறந்து ஆமா. ஆமாம்மா.
இனி யார் அழிக்கணும்?
யார?
பழகநல்லூர்ல அம்மையப்பன் ஆலயத்திற்கு கொடிமரம் வெட்டுவதற்காக நம்ம அண்ணன் இருந்த வேப்ப மரத்தை வெட்டிட்டு போனாங்களே, அந்த பழகநல்லூருக்கு வந்து வெள்ளாளர் குல மக்களையும் அழித்தாள் அம்பிகை இசக்கியானவா.
ஆமா. ஆமா. வந்து ஆமோ.
அங்க வதம் முடித்து விட்டு அம்மையப்பனை அனுதினமும் வணங்கி வந்தேன் காரணத்தினால் ஒரு நாள் ஒரு பொழுது நாளும் உன் வாசலிலே நான் நடனமாடி இருப்பேன்.
ஆமா. ஆமையா. ஆமா. ஆடி இருக்கிறேன்.
அதனால் அம்மா நீலியான இசக்கியானவா அம்மையப்பா, நான் எந்த இடத்தில் போயிருந்தாலும் வாக்கும் சொல்லும் தெய்வமாக ஒரு வாக்கு சொல்வாக்கு அது செல்வாக்கா இருக்கணும் என்று எங்க நீலியான இசக்கி அம்மா அம்மையப்பன் ஆலயத்தில் அம்மையப்பன் ஆலயத்தில் ஆக்கு வாரா அழிக்கு வாரா அத்தனையும் வாங்கி கொண்டு எங்க எங்க போவோம் என்று வாராளை நீலியவா பழகநல்லூர் தானே விட்டு வரக்கூடிய வேளையில
ஆ. சரி. ஆமா. இருந்தாலும் ஆமா. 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 வாராளை நீலியம்மா பழகநல்லூர் தானை விட்டு வரக்கூடிய வேளையில
அம்மா பழகநல்லூர் தான் விட்டு வரக்கூடிய வேளையில அந்த ஆரல்வாய் மொழியிற்கு இப்ப முப்பந்தளம்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆரல்வாய் மொழிக்கு.
ஆரல்வாய் மொழிக்கு அம்மாள் வரும் பொழுது அவ்வை பாட்டியானவ ஒரு அழகான பந்தலில சேரன் சோழன் பாண்டியன் மூவர்களுக்கும் அம்மா தீர்ப்பு சொல்லுதா.
ஆமா. சரி. ஆமா. சரி.
அந்த தீர்ப்பு சொன்ன பந்தலிலே மூவருக்கு தீர்ப்பு சொன்ன பந்தலில் அம்மா இருந்ததினால் அம்மாளுக்கு முப்பந்தல் என்று அந்த ஊருக்கு பெயரு.
இருந்ததால
ஆனா ஆரல்வாய் மொழின்னு தான் முதல்ல பேரு.
ஆமா. ஆமா.
அம்மா போய் இருந்ததுனால் முப்பந்தல் இசக்கி என்றோம்.
ஆமா.
அங்கே ஒரு நிலையம் வச்சு, அங்கே ஒரு நிலையம் வச்சு நீலியான இசக்கி அம்மா முப்பந்தளம் தனை கடந்து எங்க எங்க போவோம் என்று ஆக்கு வர அழிக்கு வர அத்தனையும் பெற்று கொண்டு எங்க எங்க வாராளானா தென்னாடு தனை கடந்து வடமுகமா வாராள அம்பிகைய சகியம்மா எங்க எங்க போவோம் என்று ஆரல்வாய் மொழியும் விட்டு முப்பந்தள சக்கியம்மாள் வடமுகமா வந்தளவார் தென்னாட்டு தேசம் விட்டு திருநெல்வேலி தன்னதில நெல்லையப்ப சாஸ்திரியார் காந்திமதி அம்மாளைவார் கண்டு மலை தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி எங்க எங்க போவோம் என்று மேற்கு முகமாக மகிமையாக வாராள பேட்டைய தனை கடந்து மேற்முகமா வாராள மாறாந்த தனை கடந்து மகிமையாக வாராள ஆலங்குளம் பாதை கூடி அன்புடனே வாராள ஆலங்குளம் தனை கடந்து எங்க எங்க போவோம் என்று வாராளை நீலியவா வடக்கு முகமாக குருவன் கோட்டை விளக்கு விட்டு குருவன் கோட்டை மாரியத்தார் அடிபணிந்து வாராள குருவன் கோட்டை விளக்கும் விட்டு குறிப்பன்குளம் பாதை கூடி குறிப்பன்குளம் தன்னதில முத்தாரிய தர்வ செய்த அங்கிருந்து பயணமாகி மருதபுரம் தனை கடந்து அங்கிருந்து தானமிட்டு எட்டூர் பாத கூடி பனையடி தன்னதியில அங்கே ஒரு நிலையம் வச்சு எங்க எங்க போவோம் என்று கிழக்கு முகமாக வாராளை நீலியவா முப்பந்தள சகியம்மாள் கிழக்கு நல்ல முகமாக கிருபையுட வாராள ஊருக்கு மேற்கையெல்லாம் வந்தல்லவா எசக்கியவா வடக்கு வாசல் வீடா வரங்களையும் பெற்றுக் கொண்டு கிழக்கு முகமாக கிருபையுடன்
அங்கே ஒரு நிலையம் பெற்று, அங்கே ஒரு நிலையம் பெற்று ஏ நீலியான சக்கியம்மா முப்பதெல்லாம் தனை கடந்து எங்க எங்க போவோம் என்று அக்கு வரும் அழைக்கு வரும் அத்தனையும் பெற்றுக்கொண்டு எங்க எங்க வாராளனா ஏ தென்னாடு தனை கடந்து ஏ வடமுகமா வாராள ஏ அம்பிகே சக்கியம்மா ஏ எங்க எங்க போவோம் என்று ஆரல்வாய் மொழியை விட்டு ஏ முப்பந்தல சக்கியம்மா ஏ வடமுகமா வந்தல்லவோ ஏ தென்னாடு தேச விட்டு ஏ திருநெல்வேலி தன்னாதியில ஏ நெல்லையப்ப தாசரியோ ஏ காந்திமதி அம்மாளையோ ஏ கண்டு மல்ல தான் வணங்கி ஏ அங்கிருந்த பயணமாகி எங்க எங்க போவோம் என்று மேற்கு முகமாக மகிமையாக வாராள. பேட்ட தனை கடந்து மேற்முகமா வருவாள. மாறாந்த தனை கடந்து மகிமையாக வாராள. ஆலங்குளம் பாதைகுடி அன்புடனே வருவாள. ஆலங்குளம் தனை கடந்து எங்க எங்க போவோம் என்று வாராளே நீலியம்மா வடக்கு நல்ல முகமாக குருவங்கோட்டை விளக்கு விட்டு ஏ குருவங்கோட்டை மாரியத்தான் அடிபணிந்து வாராள. குருவங்கோட்டை விளக்கு விட்டு குறிப்பங்குளம் பாதை கூடி குறிப்பங்குளம் தன்னாதியில அங்கிருந்து சேவை செய்து அங்கிருந்து பயணமாகி மருதபுரம் தனை கடந்து அங்கிருந்து தானை விட்டு எட்டூர் தானையோடு பனையடி தன்னதியில அங்கே ஒரு நிலையம் பெற்று எங்க எங்க போவோம் என்று கிழக்கு முகமாக வாராள நீலியம்மா முப்பந்தல சக்கியம்மா கிழக்கு நல்ல முகமாக திருவையோடு வாராளே. ஊருக்கு மேற்கையெல்லாம் வந்தாளே சக்கியம்மா வடக்கு வாசல் வீடா வரங்களையும் பெற்றுக்கொண்டு கிழக்கு நல்ல முகமாக கிருபையோடு வந்தல்லவா வந்ததொரு வேளையில அருணாசல பெரியில வீட்டுக்கு ஒரு நிலையவாங்கி வீட்டுக்கு ஒரு வரி எடுத்து அம்பிகையே சக்கியம்மா கோமரங்கள் தான் எடுத்து ஏன் நிலையம் அது தானே வாங்கி வசதியில ஒரு தடவை எல்லோரும் மனசோடு கொட்டு மேல மகத்தோடு ஆடு நல்ல மாத்தையில ஏ முதல் வெள்ளி கால் நிறுத்தி ஏ ரெண்டாம் வெள்ளி குறை கேட்டு குழு இருக்கா சக்கியம்மா ஏ முப்பந்தல சக்கியம்மா ஆக்கு வரம் அழைக்கு வரோம் ஏ அத்தனையும் பெற்றுக்கொண்டு ஏ வெள்ள வரோம் வெள்ள வரோம் ஏ ஓடி நல்ல வரங்கள் வாங்கி முப்பாறு கேப்பவள ஏ முப்பந்தல சக்கியாக ஏ தொட்டில் பிள்ளை கேப்பவள ஏ தேவியான சக்கியம்மா ஏ ஈஸ்வரிய சக்கியம்மா ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு ஏ பிள்ளை வரம் கொடுப்பாளா ஏ மதுரை இல்ல மக்களுக்கு ஏ மதுரை வரம் கொடுப்பாளா ஏ வாக்கு சொன்னா தப்பாதம்மா ஏ வரம் கொடுத்தா பொய்யாதம்மா தீராத வினைகள் எல்லாம் திருநீரா தீர்த்திடுவா மாறாத வினைகள் எல்லாம் அஞ்சனையால் நீக்கிடுவான்.
வந்ததொரு வேளையில அருணாசல பரியதில வீட்டுக்கு ஒரு நிலையமாகி வீட்டுக்கு ஒரு வரி எடுத்து அம்பிகைய சக்கியம்மா கோமரத்தடி தான் எடுத்து நிலையம் அது தான் வாங்கி வருஷத்தில ஒரு தடவை வில்லோடு முரசோடு கொட்டு மேல முழக்கத்தோடு ஆடி நல்ல மாத்தையில முதல் வெள்ளி கால் நிறுத்து ரெண்டாம் வெள்ளி குடை கேட்டு குழுவிருக்கா சகியவா முப்பந்தள சகியம்மா ஆக்கு வரம் அழிக்கும் வரம் அத்தனையும் பெற்று கொண்டு வெள்ளு வரம் கொள்ளு வரம் கோடி வரங்கள் வாங்கி முப்பேறு கேப்பவள முப்பந்தள சகியாக தொட்டு பிள்ளை கேப்பவள தேவியான சகியம்மாள் ஈஸ்வரிய சகியம்மாள் நீ பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பாள மதலை இல்லா மக்களுக்கு மதல வரம் கொடுப்பாள வாக்கு சொன்னா தப்பாதம்மா வரம் கொடுத்தால் பொய்யாதம்மா தீராத வினைகள் எல்லாம் திருநீரா தீர்த்திடுவார் மாறாத வினைகள் எல்லாம் வஞ்சனையால் நீக்கிடுவார் யம கோட்டைக்கு உள்ள இருப்பார் கோளாறு அறிந்திடுவார் அரமனைக்கு உள்ள இருப்பார் அதிசயத்தை அறிந்திடுவார் சடவரப்பா.
கோட்டைக்கு உள்ள இருப்பான் கோளாறு அறிந்திடுவான். அரமனைக்கு உள்ள இருப்பான் அதிசயத்தை அறிந்திடுவான். நெஞ்சில தடவரப்பா.
சாமம் போல உப்பு வைப்பா.
சாமம் போல உப்பு வைப்பா.
சாலக்காரி கோலக்காரி.
சாலக்காரி கோலக்காரி.
புடவையில கெட்டிக்காரி.
புடவையில கெட்டிக்காரி.
ஈஸ்வரிய சக்கியம்மா.
ஈஸ்வரிய சக்கியம்மா.
உனக்கு முட்டை போல முடி அழகா.
முட்டை போல முடி அழகா.
முள நீண்ட பல்லழகா.
முள நீண்ட பல்லழகா.
அப்பு சடை அழகி.
அப்பு நல்ல சடை அழகி.
நீ அடங்காத கோபக்காரி.
அடங்காத கோபக்காரி.
எழுந்த முகம் செவந்த கண்ணா.
எழுந்த முகம் செவந்த கண்ணா.
ஏழு பாகம் தலையழகா.
ஏழு பாகம் தலையழகா.
எம்மா ஊரு எல்லாம் உன் பேரு.
ஊரு எல்லாம் உன் பேரு.
உலகம் எல்லாம் உன் புகழா.
உலகம் எல்லாம் உன் புகழா.
வாக்கும் சொல்ல வரம் கொடுக்கும் தெய்வமாக.
ஆமாம்மா.
இந்த அருணாச்சல பெரியில.
ஆமா.
மக்கள் ஒரு பயிராக முப்பந்தள இசக்கியம்மா ஒரு வேலியாக காவல் காத்து வாரா.
காத்து வாராளே.